Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த வயலும் வாழ்வும் வீடியோவில் இயற்கை உரத்தால் வளர்க்கப்பட்ட ஆர்கானிக் பொருட்கள் சங்க உறுப்பினர்களால் கொண்டு வரப்பட்டு ஏலமிடப்பட்டன. முனைவர் பி. செல்வ கதீஸ்வரன், பேராசிரியர், அன்ன விநாயகர் கல்வியியல் கல்லூரி, கணபதிபுரம் அவர்கள் நடுவராக மார்த்தாண்டம் தாசையா தாதியர் கல்லூரி மாணவிகளால் மனித குலத்தை ஆட்டிப்படைக்கும் நோய்களுக்கு அடிப்படை காரணம் இயற்கை இடையூறா, மனித குறுக்கீடா நகைச்சுவை பட்டிமன்றம் சிறப்பாக நடைபெற்றது.
நமக்கு அன்னைக்கு சாலமன் பாப்பையா லியோனி எல்லாம் தெரியும். இப்ப அவரை எல்லாம் மிஞ்சக்கூடிய அளவில் ஆற்றல் மிகு நம்முடைய மண்ணின் மைந்தர் செல்வகதீசன் வருகிறார். இனி வருடந்தோறும் நம்முடைய ஒரு நிகழ்ச்சி.
தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், நல்வாழ்வை அளிக்கும் விஞ்ஞானம் ஒளி வீசட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை இடையூறா அல்லது மனிதனுடைய குறுக்கீடா? இயற்கையினுடைய இடையூறா, மனிதனுடைய குறுக்கீடா? நோய்களுக்கு யார் காரணம், என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி ஆராய்ச்சி செய்து பேசுவதற்காக இன்னைக்கு தாசையா நர்சிங் காலேஜ் உடைய மாணவிகள் இங்க வந்திருக்காங்க. உண்மையிலே அந்த ஐயாவுக்கு என்ன பேச?
நீங்க பேசுங்க தம்பி, ஒருத்தரும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்.
நானே நாலு பேரை சிரிக்க வைக்கலாமான்னு. முரட்டு காளை பொன்னாக உழைச்சதுக்கு எந்நாளும் பயன் இருக்கு, எல்லோரும் சேர்ந்து உண்ணலாம் சொல்லியிருக்காங்க. விளையாடுங்க, உடல் நலமாகுங்க, ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஏ ஆனந்தமாகவே எந்நாளுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து புட்டா சிங்கம். உள்ளத சொல்வேன், நான் சொன்னதை செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும் அப்படின்னு முடியாது. இதுல யார் மனிதன்? நீங்க வந்து மனிதனின் குறுக்கீடு, இவங்க வந்து இயற்கையுடைய இடையூறு அப்படின்னு பேச போறாங்க. என்னுடைய அந்த சிறிய முன்னுரையை இதோடி நிறுத்திக்கிட்டு இடையிடையே பேசிக்கலாம். அவங்களுடைய வாய்ப்பை நம்ம கொடுப்போம். முதலாவதாக மனித குலத்தை ஆட்டி படைக்கின்ற நோய்களுக்கு அடிப்படை காரணம் இயற்கையினுடைய இடையூறுதான் என்று பேசுவதற்காக இங்கே வர இருக்கக்கூடியவர் கீர்த்திகா அவர்கள். நல்லா கைதட்டி உற்சாகமா.
கிருத்திகாவை நம்மெல்லாம் அழைப்போம்.
இடையூறான்னு கேட்டிருக்காங்கங்க. இதுல ஒரு சந்தேகம் இல்லைங்க, இயற்கை இடையூறு தான் காரணம். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்கம்மா.
உதாரணம் சொல்றேன் கேளுங்க.
ம்
காலநிலை மாற்றத்தை எடுத்துக்கோங்களேன்.
ம்
காலநிலை கடிகாரத்துல நமக்கு விருப்பத்துக்கு நேரத்தை மாத்திட்டு இருக்க மாதிரி காலநிலையை நம்மளால மாத்த முடியுமா நடுவர் அவர்களே? முடியுமா?
நல்ல ஒரு கேள்வி. மாற்ற முடியுமா?
முடியாது தானே?
சூரியனை ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு வானா இன்னும் முழிக்கலன்னு சொன்னா வருமா? அது வராது. கரெக்ட்.
கரெக்ட் தானே நடுவர்களே?
ம்
நான் முத்துக்குமார் பாடலாசிரியர் பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன்.
ஆ
அவர் ஒரு படத்துல அழகா பாடிப்பாருங்க. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு.
ஆ
நல்ல ஒரு வரிங்க, அழகான வரிகள்.
ஆ
மழையும் வெயிலும் அழகுதாங்க. ஆனா இந்த அழகாக தரக்கூடிய மழை வெயிலும் நமக்கு நன்மையை விட தீமையை தாங்க அதிகமா தருது. இது உங்களுக்கு தெரியுமா?
அப்படியா?
ஆமாங்க, நான் சொல்றேன் கேளுங்களேன்.
ஆ ஆ
இப்ப மழைக்காலத்தை எடுத்துக்கோங்களேன்.
ம்
இப்ப கூட மழை தாங்க பெய்யுது. இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை தண்ணியெல்லாம் எங்கெங்க தேங்குது? சாக்கடைகள், ஓடைகள், குட்டைகள், ஏன் நம்ம வீட்டு சிரட்டைகள் என்னெல்லாமோ இருக்குங்க. அங்கெல்லாம் இந்த தண்ணி தேங்குது. இந்த தண்ணியில எல்லாம் கொசு தாங்க வந்து முட்டை போடுது. மனுஷனா போய் முட்டை போட்டுட்டு இருக்கான் இல்லதானே நடுவர் அவர்களே?
கரெக்ட். மனுஷன் போட்டாலும் போட்டுருவான்னு நினைக்கிறான். என்னெல்லாமோ செய்யறாங்க, இதுவும் செய்யறாங்க. ஆ
இப்படி கொசுக்கள் முட்டை போடுறதுனால அதோட இனப்பெருக்கம் என்னங்க செய்யுது?
ஆ ம்
அதிகரிக்குது. அதால என்ன நோய்ங்க வருது? டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா இப்படின்னு சொல்ல முடியாத எத்தனையோ நோய் வருதுங்க. இதை இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அதானே எல்லாமே கொசு. ம்
இந்த கொசு இயற்கை தானுங்க.
ஆ
இதுல
ஒவ்வொரு பயம் பரவாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இவற்றுக்கெல்லாம் மறுப்பு சொல்வதற்காக மனித குறுக்கீடு தான் காரணம் என்று பேசுவதற்காக ஸ்வேதா அவர்கள் உங்கள் பலத்த கைதட்டல்களோடு. வாங்க ஸ்வேதா. ஆ
அந்த கொசு முட்டை போட்டு வளர்றதுக்கு காரணம் யாரு? மனுஷங்க நம்ம தானே.
ம் ம்
மனுஷங்க தானே தண்ணியை கட்டுறேன், தண்ணியை சேமிக்கிற தொட்டியை கட்டுறேன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கமா தொட்டி கட்டி தண்ணி சேமிக்கிறதுக்கு காரணமா இருக்கும்.
ம் எது எதுக்கு எதை கொடுக்கணுமோ அதை அதுக்கு அதை கடவுள் கொடுத்து வச்சிருக்காரு இயற்கையை.
தண்ணியெல்லாம் தேங்காம
பாம்புக்கு விஷத்தை கொடுத்துருக்காரு. இதே விஷத்தை கொசுக்கு கொடுத்துருந்தா என்ன ஆயிரம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தரும் உயிரோடு இருக்க முடியாது. சொல்லுங்கம்மா.
இது மட்டுமா, வீட்டுல பெண்கள் நம்ம பயன்படுத்தி போடுற தேங்காய் ஓடு, முட்டை எல்லாத்துலயுமே கொசு முட்டை போடுது.
ஆ ஆ
அதை வந்து நீங்க சரியா பராமரிப்பு கொடுத்து அப்புறப்படுத்துங்க.
ஆ ஆ ம் சுத்தமா இருக்கும்.
கொசு முட்டை போடாது, கொசுனா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஆ
அது மட்டுமா, 3 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்துச்சுனாங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ
அதனால மனுஷனுக்கு நிறைய இழப்புகள் இருந்துச்சுதான்.
ஆ
ஆனா அது எப்படி வந்துச்சு? மனுஷனோட அதிபூர்வமான கண்டுபிடிப்பால தானே வந்துச்சு.
ம்
நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வேலை பார்க்கணும். நான் நிறைய படிச்சிருக்கேன், என் கண்டுபிடிப்பை நான் எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிக்க போறதுனால தானே கொரோனா உருவாச்சு.
ஆ ஆ
நீ கண்டுபிடிக்காம சும்மா இருந்தா எப்படி கொரோனா வரும்?
ஆ கண்டுபிடிப்புகளை எல்லாம் நிறுத்துங்கம்மா உடனே. சும்மா என்னத்தையா கண்டுபிடிப்பு என்னத்தையா கண்டுபிடிக்கான், நல்லா தான் கண்டுபிடிக்கான். இந்த அணு விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் ஹிரோஷிமா நாகசாகிங்கக்கூடிய ரெண்டு இடத்துல அணுகுண்டை போட்டு லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கும் அந்த இடத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனத்தோடு பிறக்குதுன்னு சொல்றாங்க. அந்த வெடிகுண்டு போட்ட நேரத்துல ஐன்ஸ்டீன் இருந்து அழுதார், தெரியாமலாம் இதை கண்டுபிடிச்சு.
இதெல்லாம் கண்ணிலேயே பார்க்க முடியலங்க.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஆ.
மனுஷங்க நம்ம கட்டின ஃபேக்டரிகள் தானே.
ம்.
ஃபேக்டரிகள்ல வரக்கூடிய கழிவுகளை சரியான முறையில பராமரிச்சு அப்புறப்படுத்தணுங்க.
ஆ.
இதெல்லாம் இல்லாம இருந்தா எப்படி நல்ல தண்ணி கிடைக்கும்? வெளியே போனா நல்ல தண்ணியே கண்ணில் பார்க்க முடியலங்க.
ம். ஆ.
காரணம் என்ன? இந்த மாதிரி ஃபேக்டரிகள் தான்.
ஆ.
இது மட்டும் இல்லாம காத்து கூட மாசுபடுது.
நம்ம நாட்டுல எல்லாம் குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இருக்கோ இல்லையோ, ஆனா போடுறதுக்கு தண்ணி இருக்கு நிறைய போல.
காரணம் என்ன?
அதுக்கு பஞ்சமே கிடையாது. போட தண்ணி பஞ்சமே இல்லை. தெருமுழுக்க அதுதான் திறந்து வச்சிருக்காங்க. ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா. ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ள பக்கம் பாயாதடா.
வீட்டில் உள்ள பெண்கள் நிலைமை எடுத்துப்போம், அது ரொம்ப மோசம். அவங்களும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆமா.
முன்னாடி காலத்துலலாம் அம்மி ஆட்டுக்கல்னு எல்லாமே இருந்துச்சு.
ஆ.
அதுலயே அரைச்சு நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆ.
வேலை செய்யறவங்களுக்கும் சரி, சாப்பிட்றவங்களுக்கும் சரி, எந்த நோயுமே வரல, நல்லா தான் இருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இப்போ புதிய டெக்னாலஜி வளர்ச்சியா மிக்சி கொண்டு வந்துட்டான்.
ஆ. ஆ. பக்கத்துல ஒரு 2.5 கிலோவுக்கு டங்குன்னு அடிக்க வச்சு தின்னு தின்னு சீரியல் இவங்க பார்க்க கூட பரவாயில்ல, சின்ன பிள்ளைகளையும் கெடுத்து விட்டாங்க. இப்போ அதுக்கு கையில செல்போனை கொடுத்து சத்தம் போடாம நீ அதுல அங்க பாரு, நான் இங்க பார்க்கக்கூடிய லெவல்ல இன்னைக்கு ஆயிடுச்சு. சொல்லுங்கம்மா, கடைசி பாயிண்ட். ஆ.
நைட்டு நல்லா தாங்க பேசிட்டு இருந்தான். காலையில பார்த்தா ஆளையே காணோம்.
ஆ.
காரணம் என்னங்க? நைட்டு நல்ல பீஃபு பரோட்டான்னு சாப்பிட வேண்டியது, காலையில பார்த்தா ஹார்ட் அட்டாக்கா, ஆளே காண முடியல.
ம்.
இப்படி வாழ்க்கை முறை இருந்துச்சுன்னா எப்படிங்க ஆரோக்கியமா இருக்க முடியும்?
ம்.
மனுஷன் நல்லா இருக்கணும்னா மனுஷன் முதல்ல திருந்தணுங்க. இதுல இயற்கையோட இடையூறு என்னங்கய்யா இருக்கு?
ம். இல்லை. ம்.
ஆகவே மனுஷனுக்கு வரக்கூடிய முக்கியமான நோய்களுக்கு காரணமே மனுஷனோட குறுக்கீடு தான் கூறி தீர்ப்பளிக்குமாறு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.
உடல் உழைப்பு குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறத உட்காருங்க. பிரச்சனை இல்லை. இன்னைக்கு உழைக்கலை, எல்லாம் அப்படி எந்திரமாகவே போயிட்டுருக்கு. ஒரு நாள் ஜனவரி 1ஆம் தேதி ஒரு 150 இட்லியை சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட வேண்டியது. ஒவ்வொரு நாளும் தொடச்சி தொடச்சி கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மைதான் நடக்குது. இடையினுடைய இடையூறு தான் என்று பேசுவதற்காக அன்பு சகோதரி கிரேசியா அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். கிரேசியா.
முதலாக என்னை படைத்து காத்து வழிநடத்தும் என்னுடைய இறைவனுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் நியாயமான தீர்ப்பை வழங்க காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
சூரியன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மனுஷனுக்கும் சரி, விலங்குக்கும் சரி, தாவரங்களுக்கும் சரி, நம்ம நிலத்துல வாழ்ற எல்லா உயிரினங்களுக்கும் சூரியன்கிறது ஒரு முக்கியமான ஒரு மூலாதாரம். அப்படிதானே?
ஆ.
இந்த சூரியன் அப்படிங்கிறது சூரிய பகவானா வழிபடுறாங்க, வணங்குறாங்க, அதெல்லாம் ஒரு கலாச்சார ரீதி. சரி, அது ஒரு சைடு வைப்போம்.
ஆ
என்னது அப்படின்னா, சூரியன் ஒளி பட்டுச்சு அப்படின்னா நமக்கு வைட்டமின் டி அப்படிங்கிற ஒரு சத்து நேரடியா நம்ம உடம்புல பட்டு எலும்புகள்லாம் வலுப்பெறுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ
அதாவது எலும்பு பிரச்சனை உள்ள எல்லா மக்களும் பொதுவாகவே காலையில வெயில போய் நின்று அவங்க அந்த சத்தை வாங்கிக்கிட்டுதாங்க, அப்படிதானே?
ஆ
நிறையவே இருக்கு. இதை உணர்ந்து புரிந்து கொண்டு நியாயங்களுக்கும் எனது அணியின் சார்பாக தீர்ப்பு தருவீர் என்று உளமார்ந்த நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நியாயம் இருக்கதான் செய்யுது. ஜோஸ் அவர்கள் உங்கள் மத்தியில் நல்ல கைதட்டல்களோடு வாங்க. ஜோஸ் சொல்லுங்க.
அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள்.
உணவே மருந்து. ஆனா இப்போ மருந்து தான் உணவா போயிட்டு இருக்கு.
ஆ
3 நேரம் சாப்பாடு சாப்பிடுறாங்களோ இல்லையோ, ஆனா 3 நேரமும் மருந்து சாப்பிடுறாங்க.
ஆ ஆ
திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்காங்க, அற்றதை அறிந்து கடைபிடித்து மாறல்ல துக்க துவர பசித்துன்னு.
ஆ ஆ
அதாவது நமக்கு ஒத்து வரக்கூடிய சாப்பாடை மட்டும்தான் நம்ம சாப்பிடணும்.
ஆ
அளவுக்கு அதிகமானா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம மனுஷங்க அந்த நஞ்சை தேடி தான் போறாங்க.
ஆ. இது நம்ம தங்கச்சி சொல்லக்கூடிய விஷயம் உண்மை பார்த்துக்கோங்க. சாப்பாடுனா சாதாரண முன்னாடியெல்லாம் ஒரு வருஷத்துக்கு 2 நாள் தான் பிரியாணி. இப்போ உள்ள பிள்ளைகளை பாருங்க, டெய்லி பிரியாணி கொடுக்குறான். எப்போ பிரியாணி யூடியூப்ல 4 நாள் ட்ரெண்டு. முன்னாடியெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு முடிஞ்ச உடனே வெத்தலை போடுவாங்க, அப்படிதானேயா? இப்போ சாப்பிட்டு முடிஞ்ச உடனே மாத்திரை போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ முன்னாடி ஒன்று போடாங்க, பின்னாடி ஒன்று. டாக்டர் வேற எழுதி கொடுத்தாரு, சாவுக்கு முன் சாவுக்கு பின், அதாவது சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின், இந்த அப்படி படிக்கணும் அப்படி எழுதி கொடுத்துடுறாரு. இப்போ முன்னாடி வெளியூருக்கு போ.
மனுஷனோட குறுக்கீடு மெயினா இதுல வந்து தென்படுது. அதாவது மனுஷனோட குறுக்கீடு இல்லைன்னா யாருக்கும் எந்த நோய் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவனோட காரணம் தான் மெயினா இதுல நோய் வர்றதுக்கே இருக்குது. இதுக்கு மேலே அதே மாதிரி தான் 2G 3G 4G பத்தாததுன்னு இப்போ 5Gயும் கொண்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ
அந்த ரேடியேஷனால நம்ம மட்டும் இல்லை, பறவை இனங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. இது மனுஷனோட கண்டுபிடிப்புனால மட்டும்தான் மனுஷனோட அறிவு வளர வளர அவனுக்கு அவனே சூனியம் வச்சுட்டு இருக்கான்.
சபாஷ். ஆ ஆ ம்.
இதனால மனுஷனோட குறுக்கீடு மட்டும்தான் நோய் பரவது.
இப்போ ஜோஸ் வந்து அருமையாக பேசியிருக்காங்க. பதில் சொல்வது இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காக ரெனிஷா இயற்கையினுடைய இடையூறு தான் என்று பேசுகிற உங்களுடைய பலத்த கைத்தட்டல்களோடு ரொம்ப வேகமாகவே வந்துட்டு அதனால ஒன்றும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாங்க. டக்கு டக்கு வாங்க வாங்க.
ஆம் நடுவர்களே, நீர், நிலம், காற்று, கனிம வளங்கள், எரிபொருட்கள், தாவரங்கள், விலங்குகள் எல்லாமே இதுக்குள்ளதான் அடங்குது.
ஆ ஆ ஆ
இந்த இயற்கை ஏதாவது ஒரு முறையில மனுஷனுக்கு நோய் வர்றதுக்கு மூல காரணமா இருக்கு.
ஆ
நடுவர் அவர்களே, பறவை காய்ச்சல் எதனால வருது?
ஆ பறவை காய்ச்சல் எப்படி வருது? ஆ சொல்லுங்க.
பறவைகள் சாப்பிட்டுட்டு போடுற காய்கனிகளை மனுஷன் சாப்பிடுறான். பறவைகள் சாப்பிடுறத கூட மனுஷன் விட்டு வைக்கிறது இல்ல.
ஆ
அதனாலதான் பறவை காய்ச்சல் வருது. இதுக்கு மூல காரணமா இருக்கிற ஒரு மனுஷன் மீண்டும் மீண்டும் போதையை பயன்படுத்தும் போது அவன் தன்னுடைய சுய கட்டுப்பாட்டை இழக்கிறான்.
ம்
நம்மளோட மூளையின் செயல்பாட்டை இது நிறுத்துது.
ஆ
கஞ்சாவை மனுஷனா கையால உருவாக்கி நட்டு வச்சான் இல்ல, அவனா கையால செஞ்சானா?
இல்லை, அதான் யோசிச்சு ஆ ஆ
இல்ல, இயற்கையா அது வளர்ந்து வந்துச்சு. ரேடியேஷனால தான் கேன்சர் வருதுன்னு சொன்னாங்க. ரேடியேஷனால மட்டும் கேன்சர் வர்றது கிடையாது. இது ஒரு ஜெனட்டிக் டிசார்டராகவும் இருக்குது, பாரம்பரிய நோய்.
ஆ ஆ
இது ஒரு அம்மாக்கு புற்றுநோய் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த தலைமுறையினருக்கும் இந்த புற்றுநோய் வர்றதுக்கு 5ல இருந்து 10% வரைக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆ
இயற்கை தான் நோய்க்கு காரணம் அப்படின்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ஆ ஆ
ஆனா மனுஷன் தான் காரணம்னு சொல்லிட்டு 4 பேர் சேரை போட்டு உட்காந்து பேச வந்துட்டாங்க.
ஆ
நடுவர் அவர்களே, இயற்கை இடையூறுகள் இயற்கை தான் காரணம் என்று தீர்ப்பளித்து போட்ட சேரை எடுத்துட்டு போக சொல்லுங்க.
ஆ
நன்றி.
ஆ. இதற்காக இந்துமதி உங்களுடைய கைதட்டல்களோடு நல்ல ஒரு கைதட்டல் உற்சாகமாக.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு இந்த இடத்தில் பேச வாய்ப்பளித்த ஐயா அவங்களுக்கும் அதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
இந்த இடத்துல தன்மை இருக்கான். இது வந்து கார்பன் டை ஆக்சைடை அதிக அளவு தக்க வச்சுக்கும்.
ஆ ஆ
ஆனா இந்த மண்ணரிப்பு ஏற்படுறதுனால கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே வளிமண்டலத்துல கலக்குது.
ஆ
இதனால ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்து மனுஷங்களுக்கு மூச்சு சம்பந்தப்பட்ட அநேக பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்காங்க.
ஆ ஆ.
அதனால இதுக்கு மனுஷனோட குறுக்கீடு தான் காரணம் அப்படிங்கறத நான் சொல்ல வரேன் நடுவர்களே.
வயநாட்டில் மண் சரிவு ஏற்பட்டது, பல நூறு உயிர்கள் போயிட்டு.
மீண்டும்
யார் காரணம் இதுக்கு? அதுவாட்டா சரிஞ்சு வந்து இவனுக்கு அதிகப்படியான ஆசை. அதெல்லாம்.
நான் இந்த இடத்துல முன்வைச்சு நடுவர் அவர்கள் அதுக்கு தீர்ப்பளிக்குமாறு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி, காலத்தினுடைய கட்டாயத்தை கருதி இயற்கையினுடைய இடையூறு தான் என்ற அணிக்கு நிறைவு பேச்சாளராக அர்ச்சனா அவர்கள் உங்களுடைய கைத்தட்டல்களோடு அவங்க பேசுவாங்க, அவங்கள மறைச்சு இவங்க பேசுவாங்க. அப்புறமா ஒரு 3 நிமிஷம் தான் தீர்ப்பு, அவ்வளவுதான், முடிச்சிருவாங்க. சரி, அதனால
மன அழுத்தம். இப்போ எந்த குடும்பத்துல தான் மன அழுத்தம் இல்லாம இருக்கு? இயற்கையா இப்போ நமக்கு சுனாமி, வெள்ளப்பெருக்கு இப்படி எல்லாம் நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு.
ஆ
இதனால எத்தனையோ குடும்பத்துல உள்ள சின்ன பிள்ளைங்க எல்லாம் இறந்து போறாங்க. அப்ப அந்த அம்மா சந்தோஷமா இருக்க முடியுமா? இல்லாட்டி அந்த அம்மா இறந்து போற அம்மா இல்லாட்டி அப்பா இல்லாம, இல்லாட்டி தாத்தா பாட்டி யாராவது குடும்பத்திலிருந்து இறந்து போறனால அந்த குடும்பமே ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க.
ஆ ஆ
அப்ப அதுல இயற்கை தானே ஏன் இடையூறா இருக்கு?
ஆ இயற்கை இயற்கை தான். அந்த இயற்கை எதிர்க்கிறது இயற்கை. சாவுங்கிறது இயற்கை தானே. ஒரு வீட்டில் ஒரு அம்மா அப்பா இல்லைன்னா யாராவது போயிட்டாங்கன்னு போது அந்த பிள்ளைகளுக்கு மன அழுத்தம் வருதா இல்லையா? மனம் கெட்டு போச்சுன்னா நோய் வந்துடும். அதான் உண்மை. தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் கிடக்க விட்டான். தரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் தவிக்க விட்டான்.
பங்காற்றி இயற்கை இடையூறு தான் இருக்குன்னு தீர்ப்பு தரணும் என்று கூறி முடிக்கிறேன்.
சபாஷ், பரவாயில்ல.
நன்றி, வணக்கம்.
நான் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்களே. கரெக்டா டைம் சூப்பர். உடனடியாக வாங்கம்மா, நிறைவான பேச்சாளர். நல்லா கைத்தட்டுங்க பார்ப்போம் சார். ரெஸ்லா அவர்கள் மனித குறுக்கீடு தான் காரணம் நோய்களுக்கு அப்படின்னு பேச வந்திருக்காங்க. பேசுங்கம்மா.
மனித குலத்தை ஆட்டி படைக்கும் நோய்க்கான காரணம் மனித குறுக்கீடு தான் என்ற உண்மையை கூற வந்துள்ளேன் நடுவர் அவர்களே.
சொல்லுங்கம்மா.
எதிர்த்தரப்பில் உள்ள அர்ச்சனா அவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க, வெப்பம் அதிகரிக்கிறனால தான் மனுஷனுக்கு நோய் வருது.
ஆமா.
அது உண்மைதான். ஆனா எதனால வெப்பம் அதிகமாகுது? மனுஷங்கனால தானே.
அதை யோசிக்கணும்லாமா? எதனால வெப்பம் அதிகமாச்சு? நீங்க மரத்தை வெட்டினீங்கன்னா, காடு மலையெல்லாம் பேத்தெடுத்துட்டு போனீங்கன்னா அப்புறம் வெப்பம் அதிகமாகாம. இப்போ நான் உங்க கட்சிமா, நீங்க சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க.
ஃபேக்டரிஸ்ல இருந்து வரக்கூடிய புகையினாலையும் காடுகள் அழிச்சு பெரிய பெரிய கட்டிடம் கட்டுறனாலையும் தான் காற்று கிடைக்காம வெப்பம் அதிகமாகுது.
ஆமா, கைதட்டுங்க, நல்லா உற்சாகமா கைதட்டுங்க. நீங்க எல்லாம் யோசிக்கணும், இது என்ன?
இந்தியாவே ஒரு ஓசோன் படலம் இருக்கு. ஆனா அதை அழிக்கிறது யாரு? மனுஷங்க தானே. எப்படின்னா இந்தியாவில இருந்து ஒரு ஏவுகணை ஏவுவான், அதுக்கு பதிலா ஜப்பான்ல இருந்து ஒரு ஏவுகணை ஏவுவான். இப்படி மாறி மாறி ஏவுகணை ஏவிட்டே
உடனே அமெரிக்காக்காரன் அங்க ஒண்ணு ஏவான், உடனே சீனாக்காரன் யாருக்கும் தெரியாம ஒண்ணு ஏவான். ஏவிக்கிட்டே இருக்காங்கன்னா ஏவுகணை. பின்ன ஓசோன் படலம் கிழியாம என்ன செய்யும்?
இப்படி மாறி மாறி ஏவுகணை ஏவிட்டே இருந்தா ஓசோன்ல ஓட்ட விழதான் செய்யும் நடுவர் அவர்களே.
ஆமா, ஒரு பொறுமை.
இந்த ஹால கூட 4 ஏசி இருக்கு, சுத்தி. ஆனா எவ்வளவு மரம் இருக்கு. ஆனா அது இயற்கையா அந்த மரத்துல இருந்து காற்று கிடைக்கும். ஆனா எதுக்கு ஏசின்னு வச்சிருக்காங்க?
அதானே, நல்லா கைதட்டுங்க, சந்தோஷமா கைதட்டுங்க.
இயற்கையா குளோரோ புளோரோ கார்பன் தான் ஓசோன் படலத்தோட ஓசோனோட ஓட்டை இது பண்ணுது.
ஆமா, அதுலயும் நம் அன்போடு வாழ்ந்திருந்தால் பாதகம் இல்லை, சிறகில்லாமல் தள்ளாடும் செல்ல கிளிகள், சிறகில்லாமல் தள்ளாடும் செல்ல கிளிகள், என் கண்ணோரம் இந்நேரம் கண்ணீர் துளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றியாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பினை அளித்த மனித குறுக்கீடு தான் நோய்களுக்கு காரணம் என்ற தீர்ப்பினை சொல்லி வாய்ப்பினை அளித்த ஐயா அவர்களுக்கும் கேட்டு செவிமடுத்த அத்தனை பேர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நல்ல நேரத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
Green Agri Club of India founder agri doctor Rajkumar அவர்களுக்கும் ரசித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.